என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கின்றார்கள். அந்த கர்மத்தில் இருந்து யாரும் தப்புவது இல்லை குழந்தையே. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம் மட்டும்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகின்றது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புத்தான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகின்றது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகின்றது தங்கமே. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதில் இருக்கின்றது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகின்றது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. முக்தி என்பதே உண்மையான ஆனந்தம், சந்தோஷம். சம்சாரத்தில் தோன்றும் இன்பங்களும் துன்பங்களும் உண்மையானது அல்ல. உலக நடவடிக்கைகளை மகிழ்ச்சியுடன் கவனித்து வா. ஆனால் கடவுளை ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த சம்சாரம் என்னுடையதல்ல, கடவுளுடையது என்பதை நினைவில் கொள். எப்போதும் நான் யார் என்று மனதினுள் விசாரம் செய்து கொண்டிரு. சொந்தங்கள் வேண்டுமென்று நீ தான் நினைக்கின்றாய். அவர்கள் எப்போதும் அப்படி நினைப்பதில்லை. காரணம் பணம். உனக்கெதிரே நிற்பவனை விட உன் அருகில் நிற்பவன் மீது கவனமாக இரு. மனதில் பட்டதை வெளியில் சொல்வதா சில நேரம் பிரச்சனை முடிகின்றது. பல நேரங்களில் பிரச்சனையே அதனால் தான் வருகின்றது. பணம் இன்று வரும், நாளை வந்த வழி சென்றுவிடும். ஆனால் பாசம் என்றும் நிலையானது குழந்தையே. பணத்திற்காக பாசத்தை விற்றுவிடாதே. மீண்டும் கிடைப்பது கடினம். நம்முடைய மகிழ்ச்சிக்கு நம் எண்ணங்களும் நம்முடைய அழகான செயல்களும் நம்முடைய நடத்தை தான் காரணமாக அமையும்.
நம்முடைய கவலைகளுக்கு நமக்கு நெருக்கமானவர்களே காரணமாக இருப்பார்கள். எதற்கும் வருந்தாதே. நேர்மைக்கு எப்போதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்கள் என்னையே சேரும் குழந்தையே. நீ நீயாக இரு. யார் உன் மனதை சம்பட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் அதை தாங்கிக் கொள்கின்றேன். வா குழந்தாய், என் ஆலயம் நோக்கி வா. உன் வரவை வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். குழம்பாதே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காதே அன்பு குழந்தையே. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. நாளை விடிய போகும் விடியல் உன் வாழ்விலும் விடியும். கலங்காதே. நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. நான் தான் உன்னுடன் இருக்கின்றேனே, பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கை சுமையாகிவிடும் குழந்தையே. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. வாழ்க்கை வரமாகும். தினமும் மனதில் சொல்ல வேண்டிய வார்த்தைகள்: நானே சிறந்தவன், என்னால் முடியும், கடவுள் எனக்கு துணையிருக்கின்றார், நானே வெற்றியாளன், இன்றைய நாள் என்னுடையது என்று உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. அந்த நாளே அழகாகும் குழந்தையே. நான் உன் வீட்டில் வசிக்கின்றேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன். நான் சர்வாந்தர்யாமி, உன் அந்தர்யாமியாய் உள்ளவன். என் மீது நம்பிக்கை வைத்து செய்யும் எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துவேன். இதை திடமாக நம்பு குழந்தையே. தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். என்னை நினைக்காமல் ஒரு நொடியும் உனக்கு கழிவதில்லை. என்னை வணங்காமல் ஒரு பொழுதும் உனக்கு விடுவதில்லை. என்மேல் அன்பை பொழிவதற்காகவே நீ பிறப்பெடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? நான் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ சிரிப்பது எனக்கு தெரியும். உன் கண்ணீரை என்னால் மட்டும் பார்க்க முடியும். கடைசியில் எல்லாம் சரியாகத்தான் நடக்கும் குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாகத்தான் இன்று உன் வீடு தேடி வந்தேன். அனைத்தும் விரைவில் நடக்கும் என்று சொல்லிவிட்டு உன்னை பார்த்து சொல்லத்தான் வந்தேன் தங்கமே. என் வாழ்வில் நான் எல்லாம் இழந்து நிற்கின்றேன். என் அன்பு தந்தையே, நீங்கள் அற்புதம் நிகழ்த்தி வாழ்வில் என்னை உயர்த்துவீர்களா என்ற நம்பிக்கையில் நான் உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றேன் என்று மனதில் குழப்பத்தோடு இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு. உன் எதிர்காலத்தை நான் மாற்றி அமைப்பேன். உனக்கான வாழ்க்கையும் வேலையும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தப்படுவதை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று உனக்கு முன்பாக அதை நான் களைந்து விடுவேன். உனக்கு துணையாக நான் எங்கும் வருவேன் தங்கமே. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது. saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முக புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது உனக்கானது தானாகவே நடக்கும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பிக்கூட பார்க்கக்கூடாது குழந்தையே. பிறரை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது பலம் அல்ல, நம்மை நாமே கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதே பெரிய பலம். வெயில் காலம் வருகின்றது. ஆகவே பறவைகளுக்கும் உங்கள் வீட்டருகில் உள்ள விலங்குகளுக்கும் சற்று தண்ணீர் வையுங்கள். அந்த புண்ணியம் ஏழேழு தலைமுறைக்கும் உங்களை காக்கும். ஏமாந்து போய்விட்டோமே என்று தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கில்லை என்று கர்வம் கொள் குழந்தையே. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. வீழ்ந்த போதெல்லாம் எழுந்தான் என்பது பல மடங்கு சக்தியுடன் மிகப்பெரிய வெற்றியாக வந்து நிற்கும். கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டான். அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்துவிட்டு முடிவெடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை கண்டிப்பாக உயர்த்தும் குழந்தையே. கொடுப்பவர்களுக்கு தெரியாது கேட்பது கடவுள் என்று, கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள் என்று. உண்மையாய் இருப்பவர்களுக்கு இந்த உலகில் எந்த உறவும் நிலைப்பதில்லை குழந்தையே. யாரிடமும் எப்போதும் எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் எப்பொழுதும் அதிக வலியை கொடுக்கும். ஒரு பெண் திமிராக இருப்பதற்கு அவளின் நல்ல ஒழுக்கமும் நேர்மையான அன்பான குணமே காரணம். அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷயம் ஏதும் இல்லை குழந்தையே.
ஆணுக்கு அவன் மனைவி கொடுக்கும் ஊக்கமும் தைரியமும் வேறு எவராலும் கொடுக்க முடியாது. பெண்ணுக்கு எத்தனை ஆறுதல்களை எந்த உறவு கொடுத்தாலும் அவள் கணவன் காட்டும் அக்கறைக்கு ஈடாகாது. குழந்தைக்கு பாசம் காட்டி கேட்டதை வாங்கி கொடுக்கும் உறவுகள் ஆயிரம் இருந்தாலும் தாய் தந்தை காட்டும் அன்புக்கு நிகராகாது. அழகான குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக உங்கள் பந்த பாசத்தை உடைத்து கொண்டு பிரிந்து செல்லாதீர்கள் குழந்தைகளே. இந்த வாழ்க்கை என்பது அழகானது. ஆகவே மகிழ்ச்சியோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். நீ என்னை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம் தங்கமே. எனக்கு கால நேரம் தேவையில்லை. நீ என்னை அழைக்கும் போது நான் அங்கே கண்டிப்பாக இருப்பேன். உனக்கு பிடித்த மாதிரி பூஜை செய். எனக்கு என்று எந்தவிதமான விதிமுறைகளும் இல்லை. ஒரு கவலை ஒரு நாளின் 1000 மகிழ்ச்சியை கொன்றுவிடும். கவலை கொள்ளாதே. நடக்க இருப்பதை கணிக்க இயலாது. நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பது அனைத்தும் இனிமையானது என்று எண்ணி வருங்காலத்தை இனிமையாக்குங்கள். உங்களை பற்றி சிறு யோசனை கூட இல்லாதவர்களின் கவனத்தை ஈர்ப்பதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். மண்ணை தேடி சிலர், பொன்னை தேடி சிலர், பெண்ணை தேடி சிலர், வேலையை தேடி சிலர், விடியலை தேடி சிலர், வேடிக்கையை தேடி சிலர், புகழை தேடி சிலர், பதவியை தேடி சிலர். மனிதா, உன்னை தேட மறந்தது ஏன்? உன்னை தேடிப்பார், அது தான் வாழ்க்கை. எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, கைமாறு கருதாத உதவி, சுயநலம் இல்லாத உறவு, போலித்தனம் இல்லாத புன்னகை, கவலை போக்கும் நட்பு, இவை 5 குணங்களும் இருந்தால் வாழ்க்கை இனிதாகும். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நிற்பேன். உன் ஆனந்தத்தில் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மகிழ்ச்சிக்காகவே நான் இவ்வளவு சிரமப்படுகின்றேன். உன் விசுவாசத்தை ஸ்திரமாக்கவே இங்கு விந்தைகள் நிகழ்கின்றன. கலங்காதே. கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டங்கள் இல்லை என்றால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே நமக்கு வராது. சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு. மகிழ்ச்சி தானாகவே மலரும். தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை வெற்றி பெறவில்லை என்று சொல்லி பழகுங்கள். தன்னம்பிக்கை தானாக வளரும். தைரியத்தை இழந்து விடாதே தங்கமே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். உனக்கு சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணமுள்ளவன். உன்னை கண்டிப்பாக ரட்சிப்பேன். ஏதோ ஒன்றிற்காக வாழ முயற்சி செய். அமைதியாக இரு. எதையுமே ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் அந்த ஆற்றலே நீ உணரும் கடவுள் குழந்தையே. எப்பொழுதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் நீ ஒப்பிட வேண்டாம். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் கேள். உனக்கானதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன்.
என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது எனது கடமை குழந்தையே. உன்னை நிர்கதியாய் விடமாட்டேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. ஒருபோதும் கலங்கி நிற்காதே. என்னை நம்பு. உன்னுடனே உன் மனதில் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து நான் செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன். நம்பிக்கையுடன் இரு. இன்று பலர் செய்யும் முதல் தவறு தன்னை விட மற்றவரை பல மடங்கு நேசிப்பது தான். நிகழ்காலத்தின் சுவை தெரியாமல் உங்களுடைய கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் நீங்களாக ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு வாழும் வரை நீங்கள் அனைவரும் ஒருபோதும் வாழ்வில் சந்தோஷமாக இருக்க முடியாது. நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள் குழந்தையே. அதுதான் உனக்கு மகிழ்ச்சியை தரும். மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். சிலருக்கு மட்டும்தான் நிஜங்களில் வாழ்க்கை, பலருக்கு இங்கு நினைவுகளில் தான் வாழ்க்கை. கிடைத்த வாழ்க்கையை தொலைத்து விடாதே குழந்தையே. காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும்போது அவர்களை தவிர்க்க முடியாமல் உன் உதடு சிரிக்கின்றது, மனம் வலிக்கின்றது. எல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. மனநிலையின் சமநிலை கலைந்து விட்டால் ஒரு நிலையில் இருக்க முடியாது. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்னைப் போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. என் வைரமே, எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலைகளை சந்தித்தால் தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் தங்கமே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கும் அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பது மிகவும் அவசியம் குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்தித்து செயல்படு. உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் எனது அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பன்மடங்கு பெருகப் போகின்றது. இந்த Sai மேல் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.